என்னது, மசூதியை இடிச்சிட்டாங்களா? ஐயே எப்பா, தமிழகத்துல அப்படி செய்ய மாட்டாங்களே. சிறுபான்மையினரை கண்டாலே நம்ம அரசாங்கம் அப்படியே நடுங்குமே, அள்ளு விட்டுருமே நம்ம அரசாங்கத்துக்கு. தமிழகத்துல இடிக்கலங்க. அப்புறம் எங்க உத்தரப்பிரதேசம் மாதிரி சங்கிய ஆட்சி செய்யற ஏதாவது மாநிலத்துல இடிச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. டெல்லியில இடிச்சிருக்காங்க. டெல்லியில ஆம் ஆத்மி கட்சி ஆட்சி பண்ணுது. அவர்கள் வந்து அண்ணா ஹசாரே வழி வந்தவர்கள், அப்பழுக்கற்றவர்கள், அப்படி இப்படின்னு உருட்டுவாங்களே, அவங்களா இடிச்சாங்க அப்படின்னு கேட்டா ஆமா, டெல்லியில இல்ல, நீ எங்க ஆக்கிரமிப்பு இடத்துல கட்டினாலும் இடிக்கதையும் செய்வாங்க. ஆமாங்க, டெல்லியில மங்கோலியா அப்படின்ற பகுதியில ஆக்கிரமிப்பு இடத்துல ஒரு மசூதி ஒண்ண கட்டியிருக்காருங்க. 2-3 மாசமாவே கார்பரேஷன் ஆளுங்க வந்து இந்த மசூதியை இடிக்க போறோம், நீங்க ஆக்கிரமிப்பு இடத்துல கட்டியிருக்கீங்க அப்படின்னு வார்னிங் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அங்க இருக்க தொப்புள் கொடி உறவுகள் அதை கேட்கவே கிடையாது. நேற்று என்ன செஞ்சு விட்டாங்க, ஜேசிபி எடுத்துட்டு போய் கார்பரேஷன் அதிகாரிகள் அங்க இருக்க மசூதியை கொஞ்சம் கொஞ்சமா இடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே நம்ம தொப்புள் கொடி உறவுகள் கோவம் வந்து மசூதியை சுத்தி மனித சங்கிலி போட்டு போராட்டத்தை நடத்திருக்காங்க. அதனால கார்பரேஷன் அதிகாரிகள் தற்காலிகமா அந்த இடிப்பு நடவடிக்கையை தள்ளி வச்சிருக்காங்க. உடனே இங்க இருக்கவங்க பூரா கொதிக்கிறாங்க. அது எப்படி நீங்க ஆக்கிரமிப்பு இடத்துல கட்டினா இடிச்சிருவீங்களா? அங்க மசூதி தானே கட்டியிருக்காங்க, வழிபாட்டு தலம் தானே கட்டியிருக்காங்க, ஒயின் ஷாப் வச்சு நடத்துறாங்களா, இல்ல வேற எதுவும் பிசினஸ் பண்றாங்களா, சாமி கும்பிடுற இடம் தானே, அது ஆக்கிரமிப்பு இடத்துல இருந்தா என்ன, எங்க இருந்தா என்ன, அப்படி இப்படின்னு உருட்டுறாங்க.